SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் பதினேழாம் நாள், ஏப்ரல் முப்பது புதன்கிழமை, திருதியை திதி. ஓகேங்களா? இந்த திருதியை திதியில பாத்தீங்கன்னா அட்சய திருதின்னு சொல்றாங்க. இந்த இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமா எல்லாருமே வந்து தங்கம் வாங்கணும், நகை வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முக்கியமா வந்து நம்ம என்ன பண்ண வேண்டியது அப்படின்னா, இன்னைக்கு தங்கம் இதெல்லாம் வந்து வாங்குறவங்க வந்து வசதி இருக்கிறவங்க வந்து வாங்கலாம். ஓகேங்களா? தாராளமா வந்து நீங்க சில முயற்சிகள் எடுத்தா கூட வந்து தாராளமா வாங்கலாம். அது வாங்க வேணாம்னு சொல்லவே இல்லை, தாராளமா வாங்குங்க. இல்லை அப்படின்னா வெள்ளியாவது ஒரு கிராம் வாங்குங்க, வாங்கி வச்சுக்கோங்க, மிக மிக சிறப்பு. ஆனால் முக்கியமா நம்ம குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து அரிசி, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, நாட்டு சக்கரை வாங்கிக்கோங்க, கல் உப்பு, இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, இந்த ஆறு விஷயங்கள் வந்து முக்கியமாக வந்து அன்னைக்கு வாங்குங்க. ஓகேங்களா? வீட்டில் அரிசி இருந்தால் கூட வந்து ஒரு கிலோ அரிசி வாங்குங்க. பருப்பு இருந்தால் கூட வந்து ஒரு நூறு கிராம் பருப்புகள் வாங்கிக்கோங்க. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு இருந்தால் கூட கல் உப்பு வாங்கிக்கோங்க. பவுடர் உப்பு வந்து தயவு செய்து வாங்காதீங்க, கல் உப்பு வந்து வாங்குங்க. ஓகேங்களா? இதை விட முக்கியமான ஒரு விஷயம், இந்த அட்ச அட்சய திதியில வந்து நம்ம வந்து நம்ம செல்வங்கள் எல்லாம் வரணும் அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் வேற இருக்கு. அப்போ ரோஹிணி நட்சத்திரம் வந்து இருக்கிறதுனால தயிர் சாதம் வந்து ஏழைகளுக்கு நீங்க அன்னதானமா வந்து நீங்க கொடுங்க. சரிங்களா? தயிர் சாதம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த டயத்துல வந்து நம்ம பொருள் வாங்குறதை விட தானங்கள் கொடுப்பதின் மூலமா தான் நம்முடைய கர்மாக்கள் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல வந்து பொருளாதார வளர்ச்சி பெரிய லெவல்ல வந்து முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், தானம் தர வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்னா தயிர் சாதம் தானமா கொடுக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நீர்மோர், ஓகேங்களா, நீர்மோர் வந்து கொடுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பானகம், இதே மாதிரி பானகம் கொடுங்க. இது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்க தானமா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாமே வரும். இது வந்து அனுபவத்தின் பூர்வமாக கண்ட சில உண்மைகள் இது எல்லாமே வந்து. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்கம் வைரம் வாங்குறதுக்கு வந்து கடையில போய் நின்றுட்டு அந்த கடை ஓனரை வந்து நம்ம வந்து நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆக்க வேண்டாம், நீங்க கோடீஸ்வரன் ஆகணும். ஓகேங்களா? என்னுடைய எண்ணமே வந்து அதான், நீங்க கோடீஸ்வரன் ஆகணும் இல்லையா? அப்போ நீங்க கோடீஸ்வரன் ஆகணும்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆறு பொருட்கள் வந்து தாராளமா வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், எனக்கு வந்து எனக்கு மோர் இதெல்லாம் வந்து கொண்டு போய் எல்லாரும் கொடுக்கறது ஒரு மாதிரியா இருக்குப்பா அப்படின்னா நோ ப்ராப்ளம். தயிர் சாதம் வந்து வீட்டில் ரெடி பண்ணுங்க. வீட்டில் ரெடி பண்ணி இன்னைக்கு வந்து போய் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வயதில், அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, ஏழைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு போய் ஒரு அஞ்சு பொட்டலம் அஞ்சு பேருக்கு வந்து தயிர் சாதமும் அதே நேரத்தில் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க. சரிங்களா? ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தரும் தனித்தனி வாட்டர் பாட்டில், அஞ்சு தயிர் சாதம் இது வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே வருங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி அன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணுங்கிற விஷயத்தை பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான பலவிதமான தகவல் எல்லாமே வந்துட்டே இருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.